சிவன் கோவிலுக்குள் நுழையும் போது முதலில் நம் கண்களுக்கு தெரிவது நந்தி. சிவனின் வாகனமான நந்தி வெறும் ஒரு சிலையல்ல, அதன் பின்னால் ஒரு பெரிய ஆன்மிக அறிவியல் ரகசியம் உள்ளது. நந்தியின் நிறமான வெண்மை தூய்மையை குறிக்கிறது. நான்கு கால்களில் மூன்று கால்களை மடக்கி ஒரு காலை மட்டும் நிமிர்த்தியிருக்கும் நந்தி, கலியுகத்தில் தர்மம் ஒரு காலில் மட்டுமே நடக்கிறது என்பதை உணர்த்துகிறது. மேலும் சிவபெருமானின் உயிர் மூச்சானது நந்தியின் நாசி வழியாகவே மூலவருக்குச் செல்கிறது. அதனால் நந்திக்கும் மூலவருக்கும் இடையில் யாரும் குறுக்கே செல்லவோ நிற்கவோ கூடாது. தஞ்சை பெரிய கோவில் நந்தி, லேபாட்சி நந்தி, மாக்காளி நந்தி, திருவண்ணாமலை ஜோதி நந்தி என பல பிரம்மாண்டமான நந்திகள் அதன் முக்கியத்துவத்தை உணர்த்துகின்றன. சிவனின் அருளை முழுமையாகப் பெற பிரதோஷ காலத்தில் நந்தியை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்களை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.